Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்னன்னா, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை விரிவுபடுத்த சித்தம் கொண்டார் என்பதற்கான ஒரு சில அடையாளங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். இந்த நம்ம வந்து இந்த வாரம் முழுசுமாவே நம்ம பொருளாதாரத்தை பத்தி, ஆஹ் நம்மளுடைய பெருக்கத்தை பத்தி, அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம் அந்த பெருக்கம் ம் எப்படி
ஏன் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து எல்லா நேரமே நம்ம ஃபாஸ்டிங்கு, prayer, பைபிள் படிக்கிறது, இது இதெல்லாமே கண்டிப்பா இருக்கணும்.
ம்
இதெல்லாமே நம்ம எதுக்காகனா ஒரு சில முக்கியமான முடிவுகள் நம்ம வந்து எடுக்கணும். இந்த வருஷ துவக்கத்துல ஃபாஸ்டிங்லாம் நம்ம போட்டோம்.
ம்
எதுக்காக நம்ம போடுறோம் ஃபாஸ்டிங்லாம், எதுக்காக போட்டு ஆண்டவர் சமூகத்துல உட்காரோம்னா, அந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஞானம் நமக்கு வேணும். அப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபாஸ்டிங்லாம் போடுவாங்க, நல்லா பைபிள் படிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இந்த முடிவுகள் எடுக்கிற நேரம் சொதப்பிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில விரிவுபடுத்த போறாரு அப்படின்னாலே ஒரு சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நடந்தே ஆகும். அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகே இதுதான் ஆண்டவர் செய்யறாரு, இதை என் வாழ்க்கையில செய்ய போறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏசாயா ஐம்பத்தி நாலு ரெண்டுல இருக்கு, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. இடத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து நான் விசாலமாக்குவேன், நான் வந்து இது பண்ணுவேன்றதை விட நீ விசாலமாக்குன்னு சொல்றாரு.
ம் விசாலமாக்கு. ஆனா நிறைய நேரம் நாங்க இந்த வசனத்தை வந்து படிச்சு நிறைய தியானிச்சிருக்கோம்.
உம்
நிறைய நேரம் நம்ம எப்படிடா விசாலமாக்கணும், இதெல்லாம் வந்து இந்த இதுதான் இந்த பெருக்கத்தினுடைய இது.
உம்
நம்மளும் அந்த இடத்துல வந்து நம்ம செய்யணும். நம்ம நம்ம நிறைய நேரம் ஆண்டவர் வந்து அவரே எனக்கு வந்து எல்லாமே அப்படியே திறந்து கொடுத்து, ஒரு வீடு வேணாலும் எது வேணாலும் அவரே வந்து எனக்கு பொத்துன்னு வந்து கொடுக்கணும், அப்படியே இமேஜின் அவரே வந்து உருவாக்கி அப்படியே வீடை வந்து இந்த லேண்ட்ல வந்து இறக்கணும், இப்படிலாம் நம்ம வந்து நிறைய நேரம் இருப்போம்.
உம் உம் உம்
ஆனா அப்படி கிடையாது. நம்மளதான் ஆண்டவர் அந்த இடத்துல வந்து செய்யவே சொல்றாரு.
செய்ய சொல்றாரு. நம்ம அப்பனா என்ன அர்த்தம்னா, நீ ஒரு டிசிஷன் இது, ஏன் நீ வந்து பெருக்கத்தை விரும்புற, ஆனா நீ வந்து ஒரு குறுகிய வட்டத்திலே நீ இருக்கிற, அப்ப விசாலமாக்கு, உன்னோட இமேஜினேஷனும் விசாலமாக்கணும்.
உம் உம்
நம்ம செய்ய வேண்டிய சில முடிவுகளும் இருக்கு.
உம் கண்டிப்பா
அதுதான் முதல் அடையாளம். பாத்தீங்க அப்படின்னா, என்னைக்கு உங்களுடைய பிசிக்கலாவும் சரி ஸ்பிரிச்சுவலாவும் சரி ஒரு அதிகப்படியான ஒரு பாரத்தை, ஒரு பேர்டனை நீங்க ஃபீல் பண்றீங்களோ அன்னைக்கே நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் நம்மளை வந்து அடுத்தபடி கொண்டு போக போறாரு, ஒரு பெரிய விசாலத்தை என் வாழ்க்கையை எக்ஸ்பேண்ட் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ஃபீல் பண்றாலும் உம் ஏன்னா இது வந்து எங்க ரியல் லைஃப்ல நிறைய டெசிஷனுக்கு வந்து நாங்க வந்து எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பாரப்பட்டு நம்ம நிறைய நேரம் நினைச்சிருக்கோம், ஒரு பினான்சியலா நாங்க பாரமா பட்டிருக்கோம், ஒரு அதை விட தாண்டி வேற ஒரு ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கிறனாலும் எங்க லைஃப்ல வந்து எடுக்கனாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஒரு அழுத்தம் ஒரு பாரம் வந்து எங்களுக்கு வந்திருக்கும். அப்பதான் நாங்க புரிஞ்சுப்போம், ஓகே ஆண்டவர் வந்து ஒரு நம்மளதான் வந்து ஒரு முயற்சி பண்ண சொல்றாரு, நம்ம தான் இந்த இடத்துல வந்து ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியான துணையோட ஒரு சில டெசிஷன்லாம் நாங்க எடுத்திருக்கோம் இந்த முக்கியமான விஷயங்கள்ல.
உம்
அது ரொம்பவே சக்சஸ் ஆயிருக்கு.
உம் இப்ப இன்னொரு வசனம் கூட படிக்கலாம். ஏசாயா நாப்பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருக்கு. பிள்ளைகள் அற்றிருந்த உனக்கு உண்டாயிருக்க போகிற பிள்ளைகள் இனிமே நடக்க போறதை பத்தி ஆண்டவர் சொல்றாரு.
உம்
இடம் எங்களுக்கு நெருக்கமா இருக்கிறது, நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விலகியிரு என்று உன் காதுகள் கேட்க சொல்லுவார்கள்.
உம்
அப்பொழுது நீ இவர்களை எனக்கு பிறப்பித்தவர் யார்? நான் பிள்ளைகள் அற்றும் தனித்தும் சிறைப்பட்டும் நிலையற்றும் இருந்தேனே, இவர்களை எனக்கு வளர்த்தவர் யார்? இதோ நான் ஒன்றியாய் விடப்பட்டிருந்தேனே, இவர்கள் எங்கே இருந்தவர்கள் என்று உன் இருதயத்தில் சொல்லுவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அடுத்து நிறைய ஆசீர்வாதங்கள் சொல்றாரு. அப்ப நெருக்கம் நமக்கு வரும்போது ஆண்டவர் வந்து ஒரு பெரிய விசாலத்தை தராரு. இந்த இடத்துல பாருங்களேன், ஏன் நெருக்கம் வருது? அந்த இடத்துல நிறைய பிள்ளைகள், ஒரு பெரிய ஆசீர்வாதம் வருது, அதனாலதான் ஒரு நெருக்கமும் வருது.
உம்
நம்ம எல்லாரும் அநேக நேரம் என்ன நினைக்கோம், ச்சே ஏன்டா நெருக்கம் வருது. ஒரு சில நேரம் வந்து ஒரு சில பேர் நான் இந்த பிசினஸ் வந்து நல்லா தான் ஆரம்பிச்சேன், ஆனா இப்ப எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு நினைப்பாங்க. ஆக்சுவலி அந்த பிசினஸ் நல்ல ஆசீர்வாதமான பிசினஸ் தான், ஆனா நீங்க சில முடிவுகள் எடுக்கணும், நீங்க ஒரு சில எம்ப்ளாயிஸ் அந்த இடத்துல நியமிக்கணும், இல்லைன்னா ஒரு சில பெருக்கத்துக்கு நீங்க போகணும்.
உம்
இப்ப இந்த இடம் உங்களுக்கு ஓகே இல்லை அப்படின்னா நீங்க அடுத்த ஸ்டெப் நீங்க வந்து அதை பெருக்க நீங்க வந்து ட்ரை பண்ணணும்.
உம்
அதே மாதிரிதான் வீடும் அப்படிதான். இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய சேலரியே கம்மியா இருந்திருக்கும். அப்ப நீங்க வந்து ஒரு நீங்களே எல்லாம் இழுத்து போட்டு பண்ணிருப்பீங்க, வீட்டு வேலை, இந்த வேலை, பிசினஸ் எல்லாமே நீங்களே பண்ணிருப்பீங்க. ஒரு கடைக்கு போனா கூட நீங்க தான் எந்திரிச்சு போகணும் அப்படின்ற சூழ்நிலையில இருந்திருப்பீங்க.
உம்
இப்போ உங்களுக்கு ஒரு அளவுக்கு நீங்க ஒரு சின்ன ஒரு அப்கிரேட் வந்திருப்பீங்க.
உம்
ஆனா இப்போ நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, நம்மளே அதையும் பண்ணிட்டா நமக்கு இது ஒரு லாபமா வரும்ல அப்படின்னு நினைப்பீங்க.
உம் ஆமா, நிறைய நேரம் ஸ்ட்ரெஸ் ஆகும்.
ஆனா அப்பதான் உங்களுக்கு பெரிய அழுத்தம் வரும், ஸ்ட்ரெஸ் வரும். அப்பதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய வாழ்க்கையை விரிவுபடுத்து, நீ வந்து விரிவுபடுத்தும் போது மட்டும்தான் இந்த பேர்டன் வந்து உன்னை விட்டு போகும்.
உம்
அப்ப நம்ம வந்து என்ன நினைக்கணும், ஆண்டவரே எனக்கு அந்த முடிவெடுக்கத்தக்க ஒரு ஞானத்தை தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு முடிவை வந்து நம்ம எடுக்கணும்.
உம்
ஒரு சில நேரம் நம்ம ஆண்டவர் சொல்ற டைம்ல அந்த சரியான முடிவு எடுக்கலன்னு வைங்களேன், ஒரு சில காரியங்கள் நடக்கும். இப்ப ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இது வந்து ஆண்டவர் சொல்லி நம்ம எடுக்காட்டியும் நடக்கும், இல்ல இந்த விஷயம் ஏற்கனவே உங்க வாழ்க்கையில் நடந்தாலும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையை விரிவுபடுத்த போறதுக்கான ஒரு அடையாளம் தான், நம்ம பார்த்து பயப்பட தேவையில்ல.
உம் உம்
ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பக்கத்துல இருக்கவங்களே முறுமுறுக்க ஆரம்பிப்பாங்க, நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் முறுமுறுக்க ஆரம்பிப்பாங்க, நம்ம வீட்டார் முறுமுறுக்க ஆரம்பிப்பாங்க.
உம்
நீங்க ஒரு மனைவியா இருந்தாங்கன்னா உங்க கணவர் முறுமுறுப்பாரு, உங்க பிள்ளைகள் முறுமுறுப்பாங்க. இந்த சத்தத்தை நீங்க கேட்பீங்க. ஏன் அப்படின்னா ஆண்டவர் உங்க வாழ்க்கையை விரிவுபடுத்தணும்னு சித்தம் வச்சுட்டாரு, ஆனா நீங்க சில முக்கியமான டெசிஷன் எடுக்காம இருக்கீங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம ஒரு வசனம் கூட வாசிக்கலாம்.
அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணை திட்டமா விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள்.
உம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெருக்கத்தின் காலத்துல அவங்க இருக்காங்க.
உம்
ஆக்சுவலி அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு காலம். ஆனா ஒரு பக்கம் முறுமுறுப்பு இருக்கு இருக்கு.
நாட்கள் உம்
இப்ப எத்தனை பேர் நம்ம வந்து நினைச்சிருப்போம், நம்மள ஒரு லைஃப்ல வந்து செட்டில் ஆனோம்னா அப்பாடா எனக்கு ஒரு பெருக்கம் வந்துருச்சு அப்படின்னு நினைப்போம்.
உம்
ஆனா கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா ஒரு முறுமுறுப்பு வந்துரும்.
ஆமா, அந்த பெருக்கத்தினாலேயே நமக்கு வந்து ஒரு ஆஹ்
இப்ப ஒரு பெருக்கத்தை என்ஜாய் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு முறுமுறுப்பு வந்துரும். இதே மாதிரிதான் நிறைய பேர் பிசினஸ் ஆரம்பிப்பாங்க, ஒரு முறுமுறுப்பு.
உம்
பிசினஸ்ல நல்லா சக்சஸா இருப்பாங்க, வீட்டுக்கு வந்தா முறுமுறுப்பை கேட்பாங்க. இல்ல அப்படின்னா வீட்டுல நல்லா இருப்பாங்க, பிசினஸ் போனா சக்சஸ் ஒரு முறுமுறுப்பை கேட்பாங்க.
உம்
எதனால இந்த முறுமுறுப்பு வருது? அநேகரை வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, முறுமுறுப்பு வந்ததுமே இப்போ ஒரு மனைவி வந்து கணவர் வந்து முறுமுறுக்கிறான்னு வைங்களேன், என் கணவரே இப்படிதாங்க, எனக்கு ஒரு ஒத்துழைப்பே தரதில்ல, நான் பாருங்களேன் எவ்வளவு இதா நான் இது பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என் கணவர் பாருங்க முறுமுறுத்துட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க.
உம் உம்
இதே கணவர் பாத்தீங்கன்னா, நான் பாருங்க பிசினஸ்க்காக அப்படி இப்படி நான் அலைஞ்சிட்டு வரேன், வீட்டுல உட்காந்து பிள்ளைகளை தானே பார்க்க சொன்னேன், வீட்டு வேலையை தானே பார்க்க சொன்னேன், ஆனா ஒரே முறுமுறுப்பு அப்படி சொல்லுவாங்க.
உம் அது உண்மையாவே இதான். இப்போ ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு சின்ன பசங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னா, ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு மனைவியால அந்த ரெண்டு பசங்களையுமே வளர்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா ஓடி ஆடி வளர்ற பசங்க வளர்க்கறது வந்து ரொம்ப கஷ்டம் ரெண்டு பேர்த்தையுமே. அப்போ அந்த மாதிரி இருந்தோம்னா அவங்க அந்த மனைவிக்கு வந்து அப்ப அவங்க அவங்க வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, என்னால இவங்க ரெண்டு பேர்த்தையுமே என்னால ஹேண்டில் பண்ண முடியல, யாரோ ஒரு ஆள்னா கூட நான் வந்து அதட்டி ஏதோ ஒண்ணு ஹேண்டில், ரெண்டு பேர்த்தையும் என்னால இதையும் பார்த்து வீட்டு வேலையும் பார்த்து இந்த ரெண்டு பேர்த்தையும் ஹேண்டில் பண்ணா அப்படின்னா அவங்க கணவர்மார்கள் வந்து அட்லீஸ்ட் ஒருத்தவங்களையாச்சும் அந்த ஒரு கண்டிப்பு கண்டிக்கிறதோ செய்யறதோ அந்த ஒரு சின்ன ஒரு ஹெல்ப், இதுதான் வந்து மிஞ்சின பரம். இது கூட ஆனா ஒரு சில பேர் இதை கூட வந்து எனக்கு ஆண்டவர் வந்து எனக்கு உதவி செய்யல, ஆண்டவர் நான் பாத்தியா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எல்லாருமே செஞ்சுட்டே இருக்கேன் அப்படின்னு அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க.
அதனால ஆண்டவர் வந்து இந்த இடத்துல நம்ம சரி இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை முறுமுறுப்பு வரும்போது அப்போஸ்தலர்கள் அன்னைக்கு முடிவு எடுத்தாங்க, ஓகே இதுக்கு மேல இந்த பாரத்தை என்னால தாங்க முடியாது, ஆனா நான் இந்த பாரத்தை நான் பிரிச்சு ஒரு ஏழு பேருக்கு நாங்க வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
உம் உம்
அதே மாதிரிதான் இப்ப நம்மளுடைய லைஃப்ல என்னதான் ஒரு இது வந்தாலும் சரி, முறுமுறுப்பு வருதுன்னா அப்ப அந்த இடத்துல என்ன அர்த்தம்னா ஆண்டவர் இன்னும் அவங்களுடைய மினிஸ்ட்ரியை ஒரு விரிவுபடுத்துறான்னு அர்த்தம்.
உம்
நம்ம வீட்டையும் அப்படிதான். இன்னைக்கு நம்ம முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த விரிவு தேவைப்பட்டிருக்காது, ஏன்னா நீங்களே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு அந்த எனர்ஜி இருந்திருக்கும், டைம் இருந்திருக்கும், உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு உங்களால மேனேஜ் பண்ண முடிஞ்சிருக்கும்.
உம்
ஆனா இன்னைக்கு ஒரு பெருக்கம், ஒரு பிள்ளைன்றது ஒரு பெருக்கம், அடுத்த ரெண்டாவது பிள்ளைன்றது அடுத்த ஒரு பெருக்கம்.
உம்
அப்போ உங்க வீடு பாத்துக்கோங்க. அதே மாதிரி பிசினஸ்லயும் அப்படிதான். இனி உங்களுக்கு ஆர்டர் இப்ப ஆர்டர் கூட்டிகிட்டே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆக்சுவலி நீங்க பெருகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
உம்
அப்ப அந்த பெருகும் போது உங்களுக்கு பாரம் தன்னை அறியாமலே வந்துரும்.
உம்
அப்ப அந்த பாரத்தை நீங்க இன்னும் கொஞ்சம் பேர்கிட்ட நீங்க இறக்கி வச்சு பிரிச்சு வைக்கணும்.
பிரிச்சு உம்
பிரிச்சு வச்சா மட்டும்தான் அன்னைக்கு அந்த ரெண்டாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்த ஒரு ஏழு பேருக்கு வந்து அப்போஸ்தலர்கள் பிரிச்சு வைக்காங்க.
உம்
அப்போஸ்தலர்கள் எல்லா வரங்களும் பெற்றவங்க. அந்த அப்போஸ்தலர்கள் அற்புத அடையாளம் செஞ்சவங்க.
உம்
ஏன் அவங்களே எல்லாத்தையும் பண்ணிருக்கலாமே, எதனால அவங்களை பிரிச்சு வச்சாங்கன்னா அப்படிதான் நம்ம வாழ்க்கையை வந்து ஆண்டவர் விரிவுபடுத்துவார்னு அர்த்தம். இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க சில முக்கியமான முடிவு எடுத்துதான் ஆகணும். நீங்க ஒரு மனைவியா இருந்தீங்க அப்படின்னா நீங்க சில விஷயம் தியாகம், தியாகம் பண்ணி தான் முடிவு எடுக்க முடியும். இப்போ ஒரு ஏழு பேரை நம்ம விரிவுபடுத்துறோம் அப்படின்னா சில செலவுகள் ஆகதான் செய்யும், நிச்சயமா ஆகதான் செய்யும்.
ம். கண்டிப்பா.
இப்ப இல்ல இல்ல என் சம்பாதிக்க பணத்தை எல்லாமே நானே தான் வச்சுக்குவேன், நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட நான் கொடுத்து நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் நிறைய என்னுடைய கண்ணாலேயே நான் பார்த்திருக்கேன். எவ்வளவோ சம்பாதிக்கிறவங்க கூட ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் நீங்க வந்து வச்சுக்கோங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப யோசிப்பாங்க, ரொம்ப யோசிப்பாங்க.
ம். ஹையர் பண்ணுங்க அப்படின்னா அதான். ம்.
ஆனா அது நிமித்தம் உங்க கணவர் வந்து முறுமுறுப்பாங்க, உங்க பிள்ளைகள் முறுமுறுப்பாங்க.
ம்.
என்னுடைய அம்மா வந்து என்னை விசாரிக்கல, என்னுடைய அம்மா வந்து நான் ஸ்கூல் நான் எக்ஸாம் நடக்குது என்னை வந்து ஒரு சின்ன கண்டுக்கல.
ம். நீங்களே கூட சொல்லலாம். ஏன்னா நீங்க ஜெபத்துல உட்கார மாட்டீங்க, உங்களுக்கு அந்த டைம்ல இதாகும். நம்ம ஆண்டவரை போய் நம்மளும் ஆண்டவரை குறை சொல்லிட்டு இருப்போம்.
உம்
ஆண்டவர் வந்து என்னை பார்க்க மாட்டாரா, எனக்கு பலன் தர மாட்டாரா, எனக்கு இதை செய்ய மாட்டாரா, அதை செய்ய மாட்டாரா, நம்ம ஆண்டவரையும் சொல்ல ஆரம்பிச்சிருவோம்.
உம் அதனால ஆண்டவரே சொல்ல ஆக்சுவலி ஆண்டவருடைய பிளான் வேற.
உம்
உங்களை ஒரு சின்ன ஒரு டெசிஷன் எடுக்க சொல்றாரு ஆண்டவர். உன் கூடாரத்தை விசாலமாக்கு, தடை செய்யாதே, உன் கயிறுகளை வந்து நீ வந்து விரிவுபடுத்துன்னு சொல்றாரு.
உம் விரிவுபடுத்து.
அதனால சில முக்கியமான டெசிஷன் வந்து எடுக்கணும். அடுத்து வந்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, அதான் இது வந்து நம்ம ஆவியானவருடைய துணையோட நம்ம வந்து அப்படியே ஒண்ணு ஒண்ணா பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப நம்மளுடைய லைஃப் வந்து அழகா இருக்கும்.
உம் உம் உம்
பொதுவா வந்து எல்லாருக்குமே அந்த விசாலம், ஆயிரம் மடங்கு பெருக்கம் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் பிடிக்காது?
உம்
இன்னைக்கு நான் இருக்கிறத விட நான் ஆயிரம் மடங்கு நான் பெருகிருவேன் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா
உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அந்த ஆசீர்வாதத்தை தாண்டி இன்னொரு ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கும்போது யாருதான்?
ஆஹ் சரி அதான் உன்னை பெருக பெருக பண்ணுவேன்னு சொல்லும் போது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வருது.
உம்
ஆஹ் இன்னைக்கு திருமணம் ஆனவங்களுக்கு எனக்கு குழந்தை வேணும்ன்றப்ப சந்தோஷம் வருது, ஒரு பிள்ளை இருக்கவங்க இன்னொரு பிள்ளைன்றப்ப ஒரு சந்தோஷம் வருது. எல்லாருக்குமே ஒரு வாடகை வீட்டுல இருக்கவங்களுக்கு சொந்த வீடு போகணுன்றது அது ஒரு பெரிய பெருக்கம் தான், அதுக்கு சந்தோஷம் வருது. ஆனா இந்த பெருக்கத்துக்கு இடையில ஒரு பீரியட் இருக்கு. என்ன பீரியட் அப்படின்னா அதுதான் இந்த முடிவு எடுக்கிற காலம் ஒண்ணு.
உம்
அடுத்து இந்த குட்டியில இருந்து அந்த கொஞ்சம் பெருசுக்கு போற அந்த டிரான்சிஷன் பீரியட், இங்க இருந்து அங்க போறது, இந்த ரெண்டு பீரியட் கொஞ்சம் ஒரு கஷ்டமான பீரியட் தான்.
உம்
ஆனா இதுவுமே உங்க வாழ்க்கையில இந்த இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை விரிவுபடுத்த போறாருன்னு அர்த்தம்.
உம்
என்னால இதுக்கு மேல முடியல, என்னால இதுக்கு மேல முடியவே இல்லை அப்படின்னு நீங்க ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது நான் எல்லாரும் உங்களை ப்ரெஷர் பண்ணுவாங்க, நீ ஒரு முடிவு எடு, என்னமா நீ எடுத்தா ஆகணும் அப்படின்னா அப்படின்னாலே நீ ஸ்ட்ரெஸ் ஆயிக்க கூடாது.
உம்
ஐயோ எல்லாருமே என்னை ஒரு மாதிரி படுத்து என்னை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போட்டு யாரு கூடயும் பேச மாட்டாங்க.
உம்
என் வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே என்னை ப்ரெஷர் ஆக்குறாங்க, என்னை வந்து முடிவெடு முடிவெடுன்னு சொல்றாங்க. அது வந்து ஆண்டவர் உங்களை விரிவுபடுத்துறதுக்காக உங்களுக்கு நியமிச்ச ஒரு காலம்.
உம்
இந்த முடிவெடுக்கிறது வேணா உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், அந்த டிரான்சிஷன் பீரியட் வேணா கஷ்டமா இருக்கலாம். ஆனா அதுக்கு அடுத்து உள்ளதை நீங்க பார்க்கணும், அதுக்கு அடுத்து வரப்போகிற ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கணும்.
அந்த ஆசீர்வாதம். உம்
பார்க்கும்போது நிச்சயமா சந்தோஷமா இருக்கும். நம்ம மோசேயை கூட நம்ம அந்த வீடியோல நம்ம பார்த்தோம். மோசேயை கூட கஷ்டமா இருந்துக்கலாம்.
உம்
எப்பா ஆயிரம் பேருக்கு ஒரு தலைவன், நூறு பேருக்கு ஒரு தலைவன், ஐம்பது பேர், எத்தனை பேரை நான் வந்து ஆறு லட்சம் பேருக்கு நான் இத்தனை இதை பிரிக்கணும்னா இதுவே எவ்வளவு நாள் ஆகும், நான் எங்க போய் தேடி கண்டுபிடிப்பேன்?
இப்படி நான் எப்படி ஆறு லட்சம் பேருக்கு நான் வந்து ஆஹ் இத்தனை பேர்த்த பிரிக்க.
ஏன்னா ஒரு சில பேர் வந்து நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அப்படி யாரை நான் கண்டுபிடிப்பேன்?
உம்
இதுதான் வந்து அநேகர் கேட்கிற கேள்வி. ஓகே, நான் நீங்க சொல்ற மாதிரி நான் பண்றேன், என்னுடைய ப்ரெஷர் என்னுடைய பாரத்தை கூட நான் இறக்கி வைக்கிறேன், நான் எங்க போய் அந்த மாதிரி ஆட்கள் கண்டுபிடிப்பேன்?
அந்த ட்ரஸ்டபிளான பீப்புள் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க.
அன்னைக்கு உம் அன்னைக்கு மோசே அந்த காரியத்தை செஞ்சாரு.
உம்
செஞ்சதுனாலதான் உபாகமத்துல வந்து நன்றி சொல்றாரு.
உம்
நான் அன்னைக்கு அந்த முடிவு எடுத்தேன், நீங்களும் எல்லாம் சம்மதிச்சீங்க, சம்மதிச்சனால இன்னைக்கு பாருங்க ஆண்டவர் ஆயிரம் மடங்கு நம்மளை பெருக செஞ்சாரு அப்படின்னு சொன்னாரு.
உம்
இப்ப இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல நீங்க ஒரு மனைவியாவோ கணவராவோ இருந்தீங்கன்னா நீங்க ஒரு சில முடிவு எடுத்தே ஆகணும்.
உம் கண்டிப்பா.
அதை தேடி மோசேயும் யோசிச்சிருப்பாரு, ஓகே ஒரு ஆயிரம் பேருக்கு நம்ம ஒரு தலைவனை நம்ம சூஸ் பண்ணணும் ஆவியானவருடைய துணையோட.
உம்
இன்னைக்கு நீங்களும் வந்து உங்களுடைய வீட்டுடைய பாரம் தாங்க முடியாம, இல்ல உங்க பிசினஸ் உடைய பாரம் தாங்க முடியாம, இல்ல உங்க ஆபீஸ்லயே ஒரு பாரம் தாங்க முடியாம இருந்தாலும் ஆண்டவர் நீ ஆவியானவர்கிட்ட உதவி கேளுங்க, நிச்சயமா அந்த நபர்களே ஆண்டவர் காண்பிப்பார்.
உம்
காமிக்கும் போது உங்களுடைய வீடு வந்து கட்டப்படும். உங்க வீடு கட்டப்படுறதை விட விரிவுபடுத்தப்படும். அதுதான் இந்த இடத்த நாங்க சொல்ல போறோம்.
கண்டிப்பா. உம்
இந்த வருஷத்தை ஆண்டவரை வந்து உங்களுக்கு பெரிய ஒரு விரிவை தருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். எப்படி எப்படிலாம் வந்து நம்ம விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து ஆண்டவரே சொல்லியிருக்காரு. அதை நம்ம கையால எப்படி விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். ஆஹ் நீங்க பிராக்டிக்கலா உங்க லைஃப்ல வந்து நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமா அது உங்களுக்கு வந்து பிரயோஜனமா இருக்கும். ஜெபத்தோட செய்யுங்க, கர்த்தர் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுவார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.